வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து மோட்ரு ஒரு டெம்பரரியாக ஒரு பில்டிங்க்கு வந்து செட் பண்ண போகிறோம். அவங்க ரூஃப் ஓட்டுற வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கணும். இன்னொரு வீட்டிலேருந்து பவர் எடுத்து ஒரு மோட்ரு ஒன்று ப்யூரிஃபை பண்ணுறதுக்காக மோட்ரு கேட்டிருந்தாங்க. அது பழைய மோட்ரு வாங்கி வச்சுருந்தாங்க, ஒன் ஹெச்பி மோட்ரு. அதை செட் பண்ண வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இப்போ மோட்ரு ஒன் ஹெச்பி மோட்ரு வந்துட்டு ஏற்கனவே நம்ம எம்டியை தான் ஏற்றி நிற்கிது, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நம்ம. அதனால் நம்ம ஓசு போட்டு அடிக்கடி எடுத்துகிட்டு போய் இதுலேருந்து ஒரு ரெண்டாவது வீட்டில் தான் அவங்க வீடு, அண்ணன் வீடு இருக்குது. அதனால் அங்கே போய் மோட்ரு வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. இது வந்து குண்டு ஃபுட்பால் போட்டுங்க ஓஸ் டைப்பில், ஏன்னா தண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. க்ரீன் ஓஸ் போட்டுங்க, இந்த மற்ற ஓஸ் போடாதீங்க. க்ரீன் ஓஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நசுங்காமல் இருக்கும். இன்புட்டுக்கு மட்டும் சொல்கிறேன், மோட்டருக்கு இன்புட்டுக்கு மட்டும். இப்போ நம்ம ஓஸ் கலர் ஏற்றிப்போம். அதில் அந்த பக்கம் அந்த வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டிலேருந்து பவர் வரணும். இது வந்து கீழே வந்து ஏற்கனவே எஃப்டிஏ போ எம்டிஏ போட்டதுனால நம்ம வந்து எஃப்டிஏ போட்டு ஒரு ஒரு இன்ச்சு ஓஸ் கலர் ஏற்றியாச்சு. இதில் வந்து ஓஸ் கிளிப்பு போட்டுட்டு நம்ம ஃபுட்பால் முறுக்கியாச்சு. நம்ம அதை ஹீட் பண்ணி தான் க்ரீன் ஓஸ் ஏற்றணும். உள்ளார சால்வெண்ட்டு தடவிட்டு ஹீட் பண்ணிட்டா ஃபுல்லாக ஏற்றிடலாம். நம்ம நம்ம ஃபுட்பால் குண்டு ஃபுட்பால் இருக்குது பாருங்கள், அந்த ஃபுட்பாலில் நம்ம வந்து ஜிஏ நெப்பிள் வந்து ஒரிஞ்சி ஓஸ் காலர் வந்து நம்ம அப்படியே அப்படியே ஹீட் பண்ணி அந்த நூல் செலாக்கு வச்சு ஏற்றிட்டு ஃபுல்லாக இதுமாதிரி சால்வெண்ட் தடவி ஹீட் பண்ணி ஏற்றிடலாம் ஃபுல்லாக க்ரீன் ஓஸில். இது வந்து டெலிவரிக்கு போட்டிருக்கோம். நம்ம வந்து ஒன்றுக்கு முக்காலாக அப்படியே மாற்றிட்டு நம்ம எஃப்டி அப்படியே ஓஸ் கலரை போட்டாச்சு. இந்த ஃபுட்பால் வந்து இதில் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இது வந்து இன்புட் வந்து அப்படியே ஓஸ் காலர் போட்டு இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. மேலே வந்து ஒரு எல்லு போட்டுட்டு அப்படியே ஓஸ் காலர் கனெக்ட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ இந்த மோட்ரு ரெடி ஆகிட்டு நம்ம இந்த ஓஸ் வந்து ஒரு மூன்றரை மீட்டர் அளவுக்கு தொட்டிலேருந்து கொஞ்சம் லாங்கில் வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு மூன்றரை மீட்டர் அளவுக்கு வாங்கியிருக்கோம், ஒரு இன்ச்சு ஓஸு வாங்கியிருக்கோம் ஃபுல்லாக. நம்ம இந்த ஃபுல்லாக மோட்டர் செட் பண்ணியாச்சு. நம்ம வந்து லைன் பவர் லைன் எடுத்துப்போம். மோட்டரில் வந்து ஃபீமேல் பிளக் போடாதீங்க, மேல் பிளக் மட்டும் போடுங்க. ஃபீமேல் பிளக் வந்து பவர் லைன்லேருந்து வரதை போடுங்க. ஏன்னா ஒயரை நம்ம பவர் வரப்போ பிடுங்கினா கூட ஃபீமேல் பிளக் பிளக்கில் பவர் நிற்கும், மேல் பிளக்கில் பவர் நிற்காது. இப்போ இந்த வீட்டிலேருந்து நம்ம வந்து திருப்பின் டாப் வச்சு அந்த ஃபைவ் ஆம்ஸு சொருகிற மாரி எடுத்துக்கிட்டோம். இது வழியாக ஆணி போட்டு மேலே கட்டிட்டு சர்வீஸ் பைப்லேருந்து இழுத்து அந்த போஸ்ட்டில் கட்டியாச்சு. போஸ்ட்டில் கட்டி இப்போ டெம்பரரியாக ஒரு மூணு மாதம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. மூணு மாதம்னா அது சாக்கு வச்சு கட்டிட்டு ஒரு ரெண்டு ப்ளக் பாயிண்ட் போகிற மாரி வச்சுருக்கோம். அது சும்மா வச்சு டெம்பரரியாக தான் வச்சுருக்கோம். அந்த ப்ளக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு இதுலேருந்து டெம்பரரியாக மோட்டரை கழட்டி எடுத்துகிட்டு போகிற மாரி த்ரீ பின் டாப் போட்டு மோட்டருக்கு வச்சுருக்கோம். மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக சம்பு தொட்டிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது ஃபுல்லாக. இது வந்து ஒரு ரூஃப் போர்ட்டிக்கல் ஓட்டுற வரைக்கும் அது மீட்ரு பாக்ஸ் வாங்கின பிறகு நம்ம வந்து உள்ளார தூக்கி வச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும்னா உங்கள் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். ungal paul YouTube சேனலில் பாருங்கள். நன்றி.